வணக்கம் நண்பர்களே, Tenkasi three sixty பேஜ்லேருந்து நான் உங்கள் செந்தில். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம tenkasi பக்கத்துல இருக்க கணக்கப்பிள்ளை வலசைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க எதுக்காண்டி வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கணக்கப்பிள்ளை வலசையில மலைக்கு மேல ஒரு முருகன் கோயில் இருக்குது. இந்த வேல்மலை முருகன் கோயில் அப்படின்னு எல்லாருமே அழைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருடங்கள் பழமையான கோயில் இது. இன்னைக்கு நாம இந்த கோயிலுக்கு போய் இதனோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இங்க இருக்க மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இந்த கோவில் வந்து ஆத்திவம் முருகன் கோவில் இதுதான் தோன்றியது. அதுக்கப்புறம் இதை வந்து இடம் பத்தலை அப்படின்னு சரித்திரம் சொல்லுது. இங்கே இருந்து மே ரெண்டாவது உச்சிப்பாறைன்னு ஒன்று மேற்க இருக்குது. அந்த பாறையில் போய் கால் மிதித்து த பாதம்லாம் இருக்குது. இதே மாதிரி சுனை இருக்குது, கோவில் இருக்குது, எல்லாமே அங்கேயும் இருக்குது.
ம்.
அந்த இடமும் பத்தலைன்னு தான் மூணாவது இடம் திருமலைக்கு போயிருக்கு.
திருமலை கோயில்
ஆமாம், மூணாவது இடத்துல தான் தெப்பம், அவருடைய தரிசனம் எல்லாமே, கோவில் எல்லாம் இப்போ புதுசாக நல்லபடியாக கட்டியிருக்காங்க. கட்டி இப்போ மக்கள் வந்து வெள்ளம் அதிகமாக பக்தி கூட கூட மக்கள் வெள்ளம் அதிகமாக போய்கிட்டு இருக்குது.
அதிகமாயிட்டாங்க.
இந்த இப்போ கவர்மெண்ட் அறநிலைத்துறைக்கு சம்மந்தப்பட்டு குமார கோயில் பார்வையில் இருக்கு.
பார்வையில் இருக்குது.
ஆமாம், கவர்மெண்ட் எடுத்துடுது. எடுத்து இப்போ சம்பளம் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அதுக்கப்புறம் காளியம்மன் கோயில் வந்து ரொம்ப நாள் காலத்துக்கு பிறகு பாறையிலே சிவலிங்கமாக அந்த அம்மன் முளைச்சி அதை நாங்கள் வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களால் ஏண்டதை அந்த அம்மனுக்கு வெள்ளி செவ்வாய் ஏண்டதை சாமி கும்பிட்டு செஞ்சிட்ருக்கோம். வருஷத்தில் ஒரு முறை சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கு வந்து அந்த அம்மனுக்கு திருநாள்.
திருநாள்
ஆமாம், எல்லாம் கிடாய் கிடாயெல்லாம் வெட்டி சமபந்தி வச்சு எல்லா மக்களும் வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு அம்மனை வழிபட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு வந்து வருமானம் கிடையாது.
வருமானம் இல்லை. இது நீங்களா தான் பாக்குறீங்க?
ஆமாம், நாங்கள் தான், வேற யாரும் இல்லை. ஏதோ எங்களால் ஏண்டது. அதுக்கு பிறகு தான் இந்த அம்மன் வந்து என் மனைவி மேலே வந்தது.
ஆ சரி.
அவள் சிறு குழந்தையில அவ ஆச்சி கூட இங்கே விறகுக்கு வந்திருக்கா.
ம்.
விறகுக்கு வந்த இடத்துல இந்த இடத்துல நின்று அவ பா அப்பாவை பார்த்த பாட்டியும் அவளும் நின்று விறகு விறகு நிற்கும் போது இவ சின்ன பிள்ளையா இருந்திருக்கா. ஏ ஆச்சி, தெற்க ஒரு பொம்பளை ஆடுது பாரு ஆடுது பாரு அப்படின்னு இருக்கு. ஆ அந்த கிழவி பார்த்தோன்னே, என்னவே உள்ள யாரும் எனக்கு தெரியலையே, உன் கண்ணுக்கு தெரியுதா, நீ என்னவே உள்ள ஆடுது ஆடுதுங்க. அண்ணா வாருங்க தெக்க வாரு, கூந்தலெல்லாம் முடியெல்லாம் எப்படி உழைச்சி போட்டுக்கிட்டு என்ன மாதிரி ஆடுது நீ தெரியலங்க அப்படின்னு இருக்கா.
ம்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவளுக்கு எந்த இதுவும் ஒரு சின்ன நோய் கூட வந்தது கிடையாது.
வந்ததில்ல.
எனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு இளஞ்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஆனால் பல் கடிப்பா, நைட்டில் பல் கடி இருக்கும். ஆனால் என் வீட்டுக்கு வடபக்கம் காளியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோயிலில் சப்பரம் இளந்தரமாகும் போது ஆடுவா. அருவி தண்ணி வந்து இறங்கும், தீர்த்தம் வந்து வரும்போது ஆடுவா. மலைன்னு சொல்லுவாங்க பழைய திரு அதை இப்போ இப்போ தான் பழைய திருமலை கோயிலுமாங்க, இல்லைன்னா வேல்மலைக்கு போகிறோம் வேல்மலைக்கு போகிறோம்னு தான் சொல்லுவாங்க.
அதாவது இந்த கோயில் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அங்க திருமலை கோயிலுங்கிறது வந்துச்சு.
ஆமாம், இந்த கோயிலை ஆரம்பித்து இங்கேருந்து உச்சிப்பாறை போய் உச்சிப்பாறையிலேருந்து தான் திருமலைக்கு போனேன்.
திருமலை கோயில் வந்துச்சு.
ஆமாம்,
சரி, சரி. அதனால பழைய திருமலை கோயில் சொல்றாங்க இருக்காங்க.
ஆமாம்.
சரி,
அது சில ஆட்கள் தெரியாத ஆட்கள் பழைய திருமலை கோயிலுன்னு சொல்லும்.
சொல்லும்.
ஆமாம். ஆனால் பெரும்பாலும் இங்கே உள்ளவங்க வந்து சொல்றது பூராமே velappanpaarai velappanpaarai ஆ அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
வேலை பாம்பாறை. மக்களே, நாம இந்த கோயிலுக்கு வந்து இங்க இருக்க குருக்கள் கிட்ட இங்க இருக்க தகவல்கள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மலையோட சிறப்பு எல்லாத்தையும். அதுல என்ன அவங்க சொல்றாங்க அப்படின்னா, நம்ம நாகர் சித்தர் அப்படிங்கிற ஒரு சித்தரை பத்தி சொல்றாங்க. அந்த சித்தர் பார்த்தீங்கன்னா நம்ம அகத்திய மாமுனிவரோட சீடர் தான் அவரு. அந்த சித்தர் வந்து அகத்திய மாமுனிவர் இங்க இருக்க பொதிகை மலைக்கு வந்திருக்க போது அந்த சித்தர் இந்த மலையில இந்த நம்ம சாமி இங்க வந்து இந்த இதுல தான் இருக்கிறாங்க. அந்த சாமி இருக்கிற இடத்துல வந்து அந்த இடத்துல தவம் பண்ணியிருக்கிறாரு. அப்படி தவம் பண்ணும்போது யாரை நினைச்சு தவம் பண்ணிருக்காங்க, நம்ம முருகப்பெருமானை நினைச்சு தவம் பண்ணிருக்காரு. அதுல வந்து அவர் என்ன தவம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் சிவ முருகப்பெருமான் வந்து அவரோட தலையில வந்து அவரோட காதத்தை வந்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தவம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ நம்ம முருகப்பெருமானும் அதுக்கு என்னங்க இங்க வந்து அவரோட ப தலையில வந்து குழந்தை வடிவத்துல ஆஹ் நம்ம நாகர் சித்தரோட தலையில வந்து அவரோட பாதத்தை வந்து வச்சிருக்கிறாரு. அப்படி பாதத்தை வச்சிருக்காரு, வச்ச இடம் இந்த இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட ஜீவ சமாதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான் இருக்கிறார் இல்லையா, சிலை இருக்குது இல்லையா, உருவ சிலை, அதுக்கு அடியில தான் இருக்குது. அந்த சிலை அந்த ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துக்கு மேலதான் ஆறு அடியில வந்து முருகப்பெருமான் வந்து இங்க வீற்றிருக்கிறாரு. அதுதான் இந்த இடத்தோட சிறப்பு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க ஒரு சுனை இருக்குது. அந்த சுனை பார்த்தீங்கன்னா வற்றாத சுனை, எப்பவுமே இங்க வந்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். இந்த மலைக்கு கீழே இருக்க தோட்டங்கள் எல்லா இடத்துலையுமே ஆயிரம் அடி வரைக்குமே போர்கள் நிறைய இடத்துல போட்டு பார்த்துருக்காங்க. போர் போட்ட எந்த இடத்துலையுமே அந்த அளவுக்கு தண்ணி வந்து வர கிடையாது. ஆனால் மலையில இந்த சுனையில மட்டும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே தண்ணி வ தண்ணி வற்றவே வற்றாது. இந்த சுனை நீரை வந்து குடிச்சோம்னா தீராத வியாதிகள் அதெல்லாம் போகும் அப்படின்னு வந்து இங்க இருக்க குருக்கள் வந்து நம்மகிட்ட சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம யோகி பா நடிகர் யோகி பாபு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு வந்து வந்திருக்கிறாரு. இங்க ஷூட்டிங் நடக்கும்போது இந்த மலைக்கு வந்ததாகவும் இங்க இருக்க முருகனை வந்து வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. இங்க இங்க இருக்க முருகன் மற்றும் நிறைய ஆன்மீக தலங்களுக்கு அவர் போகிற பழக்கம் உடையவர். அதே மாதிரி இந்த தலத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த தலங்கள் இந்த மாதிரி ஆன்மீக இடங்களுக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவரோட வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து அடைஞ்சதா சொல்றாங்க. இந்த கோயிலை சுத்தி பார்த்தீங்கன்னா வேலி இருக்குது. அந்த வேலியுமே அவர் தான் அமைச்சு வந்து இந்த கோயிலுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. அதுதான் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துக்கும் யோகி பாபுக்கும் இருக்கிற வந்து ஒரு சின்ன கனெக்ஷன். இந்த மலையை வந்து டெவலப் பண்றதுக்கும் இந்த கோயிலை டெவலப் பண்ணதுக்குமே பல கோடி ரூபா வந்து நிதி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இருந்தாலுமே முருகர் வந்து அதுக்கு வந்து அவரோட உத்தரவு வந்து கொடுக்கல அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. அதனாலதான் வந்து இந்த கோயில் வந்து எப்பவுமே ஓரளவு சிம்பிளா இருக்குது. இந்த கோயிலை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்றது வந்து என்னன்னா, இங்க இருக்க முருகரை தரிசிக்கணும்னா அவர் உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் அவரை வந்து நம்ம தரிசிக்க முடியும். எல்லாராலையுமே இங்க வந்து தரிசிக்க முடியாது அப்படிங்கிற தகவலை வந்து அவங்க சொல்லிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். இதே மாதிரி இன்னொரு அரிய வகை தகவலோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.